Tiruchi Siva அவர்கள் பாராளுமன்றத்தில் வ உ சியினுடைய பெயர் வட இந்தியாவில் இல்லை என்று மிகவும் வருத்தப்பட்டிருக்கிறார். பாவம், ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கிறார். இவர் தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருக்கிறாரே, எத்தனை பல்கலைக்கழகத்திற்கு வ உ சியின் பெயர் வைத்திருக்கிறார்? எத்தனை நூலகத்திற்கு வ உ சியின் பெயர் வைத்திருக்கிறார்? இவர்களுக்கு பாராளுமன்றத்தில் சிலை வைக்க வாய்ப்பு கிடைத்தபோது வ உ சிக்கா சிலை வைத்தார்கள்? முரசொலி மாறனுக்கு சிலை வைத்தார்கள். முரசொலி மாறன் என்ன தியாகம் செய்து சிறைக்கு சென்று சுதந்திரம் வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்தாரா? இப்பொழுது பாராளுமன்றத்தில் வ உ சியின் பெயர் வட இந்தியாவில் இல்லை என்று கூறுகிறார். முதலில் தெரிந்து கொள்ளுங்கள், வ உ சியின் பெயர் வட இந்தியாவில் இல்லாத காரணம் அவர் தென்னிந்தியர் என்பதால் அல்ல, அவர் காந்திஜிக்கு சால்ரா தட்டவில்லை என்பதுதான். உங்களுக்கு தெரியுமா வட இந்தியாவில் எத்தனை பேர் சுதந்திரத்துக்காக போராடினார்கள் என்று? பிபின் சந்திரபாலருக்கு வட இந்தியாவில் தெரு வட இந்திய தெருக்களில் பெயர் இருக்கிறதா அல்லது தென்னிந்திய தெருக்களில் பெயர் இருக்கிறதா? தமிழ்நாட்டில் யாருக்காவது அவரை தெரியுமா? இன்னும் அரவிந்தர், சித்தரஞ்சன் தாஸ், குதிராம் போஸ், இன்னும் ஏராளமான பேர் வட இந்தியாவிலும் சுதந்திரத்துக்காக போராடினார்கள், தென்னிந்தியாவிலும் சுதந்திரத்துக்காக போராடினார்கள். அவர்கள் பெயரெல்லாம் ஏன் தெரியவில்லை? அது காந்தி நேருவின் கூட்டுச்சதி. என்னமோ சுதந்திரத்தையே இவர்கள் இருவரும் தான் வாங்கி கொடுத்தது போல எல்லா பக்கங்களிலும் இவர்கள் பெயர் இருக்கிறது. அதனால் வ உ சியின் பெயர் வட இந்தியாவில் இல்லை என்பதற்கு ஒரே காரணம் அவர் காந்திஜிக்கு ஜால்ரா தட்டாததுதான். அவர் தென்னிந்தியார் என்பதால் அல்ல. வட இந்தியாவில் உள்ள பல தலைவர்களுக்கும் இந்தியா முழுவதும் எந்த புகழும் இல்லை.